அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்திகஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ ககேசரி ஆச்சாரியா ஹரீஷ் ராமணன் அன்பான வணக்கங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஒருத்தருக்குமே வந்து இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது, நமக்கு எந்த மாதிரி இருக்க போகிறது, இந்த உலகத்திற்கு எப்படி இருக்க போகிறது, அரசியலுக்கு எப்படி இருக்க போகிறது, கலை இலக்கியம் சார்ந்த நபர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, மெயினாக பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது, மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்க போகிறதுங்கிற ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும். அதனால் ஒரு ஒருத்தரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நபருக்குமே சரி, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒன்றாம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டு மணி ஒரு செகண்டுக்கு ஆக்சுவலாக நியூ இயர் பிறக்குதுன்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டை பேஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து சென்னையில் இந்த ஷூட் பண்ண போகிறோம். இந்த சென்னையிலக்கான ஜாதகத்தை எடுத்து அதை தான் வந்து கணித்து சொல்ல போகிறோம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டு மணி ஒரு செகண்ட் ஆக்சுவலாக காலையில் சென்னையிற்கான இந்த ஒரு ஜாதக பலன்கள் தான் வந்து தமிழ் புத்தாண்டிற்கான, I'm sorry English புத்தாண்டிற்கான, அதாவது புத்தாண்டிற்கான பலன்களை டிசைட் பண்ணணும்னு சொல்லலாம். அதில் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி கன்னி லக்னமாக அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரம்ங்கும் பொழுது மேஷ ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம், சந்திரனுடைய சேர்க்கை ராகுடைய வீட்டில் இருக்கிறது வந்து செவ்வாயுடைய வீட்டில். ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த வருஷம் டிசம்பர், இந்த வீடியோ பார்க்கும் பொழுது இந்த வருஷத்துடைய டிசம்பர்லேருந்து, டிசம்பருடைய எண்டுன்னு சொல்லலாம், லாஸ்ட் வீக்லேருந்து ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரி வரைக்குமே இந்த புத்தாண்டு பலன்கள் பார்க்கும் பொழுது இந்த முதல் வாரத்துலேயே வந்து நிறையா இயற்கை சீற்றங்கள், மழை வெள்ளங்கள், பூகம்பங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இயற்கையாகவே இருக்க போகிறதுங்கிறது ஒரு டெலிகாஸ்ட் கொடுத்துட்ருக்கு. ஏன்னா சந்திரன் ராகுடைய சேர்க்கை வந்து பொதுவாகவே மேஷத்தில் ஏற்படும் பொழுது மேஷங்கிறது ஒரு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய அதிபதி செவ்வாய் பேசிக்கலாம். அதனால் நிறைய விஷயங்களில் வந்து ஒரு சூட்டுக்காயங்கள், தீக்காயங்கள், ஒரு கனரகம் சார்ந்த விபத்துக்கள், ஒரு நெகட்டிவான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள். இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஸ்தானம் பார்க்கும்பொழுது மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் ஏற்பட போகுது. அதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி அடைய போகிறார். ஸோ மேஷத்துலேருந்து பார்க்கும் பொழுது கும்பம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராம் இடம் வரும். ஸோ பதினோராம் இடத்துல லாபஸ்தானமாகிய சனி பகவான் உட்கார்றது, அவருடைய வீட்டிலே உட்கார்றது, இதெல்லாம் நிறைய கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக இவர் என்ன பண்ணுவார்னா மூணு நட்சத்திரங்களில் பாஸ் ஆவார். முதல் விஷயம் அவிட்டம், ரெண்டாவது சதயம், ரெண்டாவது மூணாவது புரட்டாதி. ஸோ அவிட்டம்னா செவ்வாய் ராகு குரு, சனி செவ்வாய் சனி ராகு சனி குரு, இந்த மாதிரி டிரான்சிட்டுக்கான பலன்கள் தான் அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷமே நடக்கும்னு சொல்லலாம். ஸோ இதுக்கான பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கான ஒரு கிளாரிட்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எப்போல்லாம் கும்பத்துக்கு சனி டிரான்சிட் ஆகுதோ, சனிங்கிறது பொதுவாகவே கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கர்மகாரகன்னா வேலை, தொழில், அந்தஸ்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி விடுவார். நல்ல ஒரு வியாபார விருத்தி கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கும். யாருக்கெல்லாம் பம்பர் ஜாக்பாட் அடிக்க போகிறது இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு முக்கியமான ராசிகள், மூணு முக்கியமான லக்னங்களுக்கு அமோகமான ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். முதல் விஷயம் மிதுனம், ரெண்டாவது துலாம், மூணாவது கும்பம். அதே மாதிரி கோச்சார பலன்கள் ஆக்சுவலாக நடக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த மூணு ராசிகளுக்கும் மூணு லக்னங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சரி, கும்பத்துக்கு வந்து பேசிக்கலாக அந்த சனியுடைய சஞ்சாரம் ஏற்படும் பொழுது தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். டெக்னாலஜி ரிலேட்டட் டெவலப்மெண்ட்ஸ் நிறையா நடக்கும். ட்ரோன் டெக்னாலஜிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹைப்பர் லூப்பு, ஹைப்பர் போலான்னு சொல்லக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும். Research and development, clinical research வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு புதையல் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் பேசிக்கலாக நம்ம திருநாட்டில் இருக்கப்படுது. பாரத திருநாட்டில் இந்த மாதிரி புதையல் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. அதே மாதிரி செவ்வாய் கிரகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு ஏற்படும். அதே மாதிரி வானவில் சாஸ்திரம், இந்த மாதிரி விஷயங்களில் அஸ்ட்ரானமிக்கல் சந்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் பெரிய ஒரு கண்டுபிடிப்பு ஏற்படக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ். சரி, நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியை குறிக்கக்கூடிய இடம் வந்து கேரளா. ஸோ கேரளாவில் வந்து பலவிதமான நெகட்டிவான சம்பவங்கள் நடக்கப்படுது. சுரங்கங்கள் பேசிக்கலாக தீப்பத்தி எரியக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. அது எந்த சுரங்கமாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்பந்தப்பட்ட சுரங்கங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கான நெகட்டிவான விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நெகட்டிவ்னா அங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு நெகட்டிவாக இறப்பு, மாசாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குரு ராகுடைய சேர்க்கை வந்து ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆறு மாதம் எட்டு நாள் மேஷ ராசியில் குரு ராகுடைய சஞ்சாரம் செவ்வாயுடன் நடக்கிறதுனால கண்டிப்பாக ஆன்மீக திருத்தலங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் உண்டு. அதுவும் மேஷ ராசியை குறிக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கர்நாடகா. ஸோ கர்நாடகாவில் மத கலவரங்கள் வெடிக்கக்கூடிய அம்சங்கள், அதே மாதிரி முக்கியமான ஒரு மத போதகர் இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக இருக்குது. சரி, முக்கியமான இடங்கள் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா முக்கியமாக வந்து நிறையா வாஷ் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறையா மழை வெள்ளங்கள், பூகம்பங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. மெயினாக வந்து குருவாயூர் கோவிலுக்கும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கும் எந்த அளவுக்கு செக்யூரிட்டி போடுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லதுன்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, ட்ரிவாண்ட்ரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் வரக்கூடிய அம்சங்கள் இருக்குது, கவனம் தேவை. அதே மாதிரி கர்நாடகா அப்படின்னு எடுத்துட்டோம்னா கர்நாடகாவில் பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். கர்நாடகா மட்டும் கிடையாது, இப்போ தமிழ்நாட்டில் மேஷராசியை குறிக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, திருச்செந்தூர். ஏன்னா குரு ராகு சேர்க்கை அப்படின்னாவே திருச்செந்தூரை கனெக்ட் பண்ணணும். ஸோ அங்கே வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தர்மபுரி, சேலம், கரூர், நாமக்கல் இந்த மாதிரி இடங்கள்லையும் சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. வெள்ளூர் பிராந்தங்கள்லையும் வெள்ளூர் பகுதிகள்லையும் இந்த மாதிரி நெகட்டிவாக நடக்கிறதுக்கான அம்சங்கள் இருக்குது. எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும். சரி, இதெல்லாம் பொதுவாக பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள்.
சரி, மூணு முக்கியமான பயிற்சிகள் நடந்துட்டு இருக்கிறது. ஏன்னா ராகு கேத்துவுடைய பயிற்சி மேஷ ராசிலிருந்து மீனத்துக்கு ராகு எப்போ போகிறார் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் தான் போகிறார். அதனால் இந்த ஆண்டில் முழுக்க முழுக்க டாமினேட்டிங் ஃபேக்டர் என்ன ரெண்டு கிரகங்கள் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் சனி, ரெண்டாவது குரு. ஸோ இந்த இரண்டு கிரகங்களை வைத்து தான் வந்து இந்த வருடத்தையோடைய ஆக்சுவலான பலன்கள் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். நான் சொல்கிறது இவ்வளோ நெகட்டிவான பலன்கள் இருந்தாலுமே அவங்கவுங்க ஜன ஜனன ஜாதகத்தில் எடுத்து பார்க்கும் பொழுது நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தெய்வ அனுகிரகம் நமக்கு இருக்கிறதுனால எதை வேணால் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கலாம். முதல் விஷயம். இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எப்படி நடக்க போகிறது, எந்த மாதிரி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல். மே இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் ஆறாம் தேதிக்குள்ளே பல ஸ்போர்ட்ஸ்மெனுக்கு வந்து அவார்டு கிடைக்கும். அதே மாதிரி ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இருக்கிறவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, தீயணைப்பு துறைகள், இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட கம்பெனிஸில் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய அளவுக்கு வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி between May, June and July கண்டிப்பாக அரசியல் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய தன்மை, அரசியலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது. முக்கியமான ஒரு அரசியல் தலைவர், முக்கியமான ஒரு பெண் பிரபர் பிரபலர், இவங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை பாதிப்பும் ஒரு நெகட்டிவாக நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. கொஞ்சம் அவங்கவுங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். பொதுவான விஷயங்கள் இது, ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக. ஸோ இப்போது எந்தெந்த நாட்டில் பிரச்சனை ஆக போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இங்கிலாந்தில் ப்ராப்ளம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ஃப்ரான்ஸில் ப்ராப்ளம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதே மாதிரி சிசிலி அந்த மாதிரி இடங்கள்லையும் ப்ராப்ளம் வரக்கூடிய அம்சங்கள் இருக்குது. பாலஸ்தீன், லெபனான், ஜப்பான் இந்த மாதிரி இடங்களில் அதிகமான பூகம்பங்கள் வரக்கூடிய அம்சங்கள், இன்ஃபேக்ட் சுனாமி எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் கூட இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி Germany is also have going to have a huge problematic situation, financial crisis வரக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டு கண்டிப்பாக ரிசேஷன் வரக்கூடிய அம்சங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா குரு ராகுவுடைய சஞ்சாரம் எப்பெல்லாம் மேஷத்துக்கு ஏற்படுறதோ அங்கெல்லாம் வந்து கால புருஷ தத்துவத்தின்படி லக்னத்துக்கே பாதிப்புகள் வரும்பொழுது டூப்ளிகேஷன்னு சொல்லுவோம். யாரெல்லாம் வந்து நாத்திகர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கை ஓங்கும், அவங்கெல்லாம் பயங்கரமாக நாங்கள் சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி. அதுமாதிரி டூப்ளிகேட் எதுவுமே நம்ப முடியாமல் ஒரு போலித்தன்மை இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவாங்க. ஆனால் உண்மைகள் அப்படிங்கிறது அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் தோல் உரித்து காட்டப்படும். அந்தளவுக்கு வந்து சில விஷயங்கள் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குன்னு சொல்லலாம். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கப்படுது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் எண்டு வரைக்கும் என்ன நடக்க போகிறது? ஏன்னா வருடாந்த கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது எல்லாமே பெயர்ச்சி அடைகிறது. அதுவும் சனியும் குருயும் முதலாகவே அடையுது. அதாவது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி சனி பயிற்சி நடக்கப்படுது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி குரு பயிற்சி நடக்கப்படுது. ஸோ அது மட்டும் விட்டு போனால் பரவாயில்லன்னு பார்த்தா ராகு கேது பயிற்சி டென்த் மந்த், அதாவது செப்டம்பர் அக்டோபர் மாதம் உங்களுக்கு நடக்க போகிறது. ஸோ இதில் வந்து லாஸ்ட் ரெண்டு மாதத்தை பற்றி பெருசாக நம்ம கவ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு மட்டும் பார்க்கலாம். இந்த ராகு கேது பயிற்சிக்கான பலன்கள் சொல்லும் பொழுது நான் அதை தெளிவாக உங்களுக்கு விளக்குறேன். இன் ரியாலிட்டி ஆக்சுவலாக மூணாம் இடமான முயற்சி ஸ்தானம் சகோதரஸ்தானத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டு ஏற்பட போகிறது. ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். முதல் விஷயமே இடமாற்றம் தான், தூக்கி வெளியே போடும். உள்ளூரில் இருந்தீங்கன்னா வெளிநாடு போவீங்க. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது உள்ளூர், மூணாம் இடம்ங்கிறது நாலுக்கு மூணுங்கிறது பன்னிரெண்டாம் பாவம். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போனதற்கான அம்சங்கள், இல்லைன்னா அந்த ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கோ இல்லை சொந்த ஊரை விட்டு வேறு இடத்திற்கு செல்வதற்கானவோ, அப்படி இல்லைன்னா ஒரு ஊர் எல்லை பகுதிகளில் நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கி செட்டில் ஆகக்கூடிய தன்மை. நிறையா பேர் அப்பார்ட்மெண்ட் வாங்குவீங்க. விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிருக்கோம். ஒரு இடம் விற்கணும், ஒரு நிலம் விற்கணும், ஒரு வீடு விற்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் விற்கணும், ஒரு ஆஃபீஸ் விற்கணும், இந்த மாதிரி விற்கல் அப்படின்னு ஒன்று வந்ததுன்னா கண்டிப்பாக நடக்கும். எந்தெந்த நபர்களுக்கு ஜோரமாக இருக்கப்படுது, ரொம்ப சூப்பராக இருக்கப்படுதுன்னா மாணவ மாணவிகளுக்கு அருமையாக இருக்கப்படுது. ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறைகள், ஐடி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஜிபிஎஸ் ட்ராக்கிங், கிராஃபிக்ஸ் சம்பந்தப்பட்ட, அனிமேஷன் சம்பந்தப்பட்ட, டிசைனிங் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஜோராக இருக்கும்னு சொல்லலாம். இடமாற்றம், தொழில் மாற்றம், ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடை கிடைக்கக்கூடிய அம்சங்கள். பிரயாணம் பண்ணி ஒரு தொழில் பண்ணுறீங்க, அலைந்து தெரிந்து செய்யக்கூடிய தொழிலாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி காணக்கூடிய அம்சங்கள் இருக்குது. தெய்வ அனுகிரகம் மிக்க ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கப்படும்னு சொல்லலாம். மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவங்கள் செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நண்பர்கள் வட்டம் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபோன் மூலியமாக பல விதங்களில் நன்மைகள் நடக்கும். நிறைய பேருக்கு மூக்கு, வாய், தொண்டை சம்பந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரியுடைய லைஃப்பில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை இருக்குது, கவனம் தேவை. சரி, இது மட்டும் சனி பயிற்சிக்கு பண்ணக்கூடிய நடக்கக்கூடிய ரிசல்ட் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ். சரி, குரு உங்களுக்கு என்ன பண்ணுவார்? குழந்தையை கொடுப்பார். முதல் விஷயம் குழந்தையை கொடுப்பார். அதே மாதிரி பிதுராஜித சொத்துக்கள், உங்கள் அம்மா அப்பா கிட்ட இருந்து சொத்து வரணும், முன்னோர்கள்ட்ட இருந்து சொத்து வரணும்னா கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய பாவங்களில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும், காதல் கல்யாணம் ஏற்படும், கல்யாணம் ஏற்படும். அது ஏன் காதல் கல்யாணம் சொல்லணும்னா ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது மனசு இணங்கி நடக்கிறது. அது பேர் காந்தர்வ விவாகம்னு சொல்லுவோம். காந்தர்வம் அப்படின்னாவே it's a magnetic attraction between a male and a woman, ஒரு ஃபீமேல். அதனால் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகக்கூடிய ஸ்தானங்கள் ரொம்ப ஜோராக இருக்குது. பல விதங்களில் நன்மைகள் நடக்கும், தீமைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளே கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா மூணு ஐந்து கூடிய பாவங்களில் சனி பகவானும் குரு பகவானும் சஞ்சரிக்கும் பொழுது பணத்தை தேவையான அளவுக்கு கணவன் கொடுப்பான், இல்லைன்னு சொல்ல மாட்டான். ஆனால் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு மாறி மாறி நல்லது செய்வாங்கன்னு சொல்லலாம். ரியாலிட்டி இதுதான். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து கலை உலகம் சார்ந்த தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்கள் இருக்கீங்களோ யோகமான காலகட்டங்களாக இருக்கப்படுது.
ஒரு பிரயாணத்தினால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பல விதங்களில் ஏற்றங்கள் இருக்கும். தைரியம் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் பல விதங்களில் நன்மைகள் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. பெண்கள் மன நிம்மதி இருக்குது சார். மன நிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கறத விட பல விதங்களில் நன்மைகள் இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு யோகமான காலகட்டங்கள். கண்டிப்பாக சோஃபா செட்டு இல்லை எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட கெஜெட் மாற்றக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய இல்லை அண்ணன் தங்கச்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு கோச்சார பலன்கள் தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கப்படுது. மெயினாக மூலா நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. குழந்தை பிராப்தம், குழந்தையுடைய லைஃப்ல ப்ராப்ளம் இருக்கிறது, உங்கள் லைஃப்ல ப்ராப்ளம் இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் சரியாகக்கூடிய தன்மை பேசிக்கலாக பூராட நட்சத்திரத்துலேருந்து மூணு நட்சத்திரங்களுக்குமே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் பிரயத்னப்பட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு மனசு அதுக்கு ஹெல்ப் பண்ணி தரும், முயற்சிகள் நல்லா செட் ஆகி தரும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் உண்டு. அதனால் வந்து சந்தோஷம்னு பார்த்தா தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் உங்களுக்கு எண்பது பர்சன்ட் இருக்குது. தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ராமேஸ்வரம் சென்று வரணும். ராமேஸ்வரம் சென்று சேதுமாதவ சுவாமியை வந்து வழிபாடு செய்துவிட்டு வருவது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை தரும், பல விதங்களில் ஏற்றங்களை தரும்.